ஆன்மீக அன்பு உறவுகளை, மயான காளி மந்திராலயத்திலிருந்து பால்மணி சித்தன். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து ஒரு அருங்கோண சக்கரம். நான் அப்படியே ஷார்ட்டாக போட்டிருக்கேன், அது ஒழுங்கு இல்லாமல் இருக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அருங்கோணம் தான். அருங்கோண சக்கரம் போட்டு ஆறு அந்த ஆறு முனையிலையும் வந்து என்ன பண்ணுறீங்க, நீங்கள் சூளம் போட்டுக்கங்க. சூளம் போட்டுட்டு மே நடுவில் உள்ள வந்து மோகி பெயர், யார் உங்களுக்கு பணம் கொடுக்கணுமோ, யார் வாங்கிட்டு இழுத்து அடிக்கிறாங்களோ அவங்க பேர் எழுதுருங்க. மோகைய மோகையன்னு எழுதுருங்க. அந்த அருங்கோணத்துக்கு உள்ளே இருக்கிற அறைகளில் மோ க நா ய மோகனாய மோகி, இதுதான் இப்படி எழுதிக்கங்க. வெளிப்புறத்தில் அருங்கோணத்தில் வெளி சுற்று வட்டாரத்தில் மோகி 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 மோகின்னு எழுதிக்கங்க. இதை நீங்கள் எழுதி தயார் பண்ணி வச்சுக்கோங்க. இது எதில் எழுதணும் அப்படின்னா ஒரு வெத்தலை இலை எழுதுங்க. கருப்பு கலர் மார்க்கர் அல்லது சிகப்பு கலர் மார்க்கரில் இதை எழுதுங்க. அப்போ என்ன பண்ணுறீங்க, கருப்பு கலர் மார்க்கரில் எழுதிட்டிங்களா, ஒரு தாம்பூலத்தட்டில் வச்சு வெத்தலையில் கருப்பு கலர் மார்க்கரால் அல்லது சிகப்பு கலர் மார்க்கரால் அவங்க பேரெல்லாம் எழுதிட்டீங்க. அவங்க ஃபோட்டோ இருந்தால் அதையும் வச்சுக்கிங்க எரிக்கிறதுக்கு முன்னாடி. பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய் பொருளெல்லாம் வச்சு நீங்கள் அது கூட சேர்த்து எரிச்சிக்கங்க. எரித்து மையாக்கிடுங்க. மையாக்கிட்டு ஒரு வெள்ளை பேப்பரை எடுத்துக்கோங்க. அதில் திருப்பி இந்த சக்கரத்தை இந்த மையாலேயே வரைஞ்சி எவ்வளோ தொகை உங்களுக்கு கொடுக்கணும், எத்தனை ஆண்டுகளாக ஏமாற்றிட்டு இருக்காங்கன்றதை எழுதி ஒரு நல்ல ஓரை பார்த்து நீங்கள் ஒரு வெயிட்டான கல் எடுத்து அது மேலே வச்சிடுறீங்க. இந்த பேப்பரை மடித்து சக்கரத்தோடு எழுதிட்டுருக்கிற விஷயத்த மீதி மையம் என்ன பண்ணுறீங்க, அதை எடுத்துகிட்டு போயிட்டு முடிஞ்சால் அவங்களுக்கு தெரியாமல் அவங்க தலையில் தடவலாம், அல்லது அவர்களை உடமையில் தடவலாம், இல்லை வீட்டில் தடவலாம். இந்த மையை நீங்கள் பிரயோகப்படுத்தும் போது உங்கள் கையினால் பிரயோகப்படுத்தாதீங்க. அதே பிரகாரம் இது அவங்க மேலே பிரயோகம் பண்ணிவிட்டு ஒரு ஆறு மணி நேரம் கழித்து நீங்கள் அவங்கக்கிட்ட நீங்கள் நேராக போயிட்டு பணம் கேட்கலாம். இந்த மையை பயன்படுத்தும் பொழுது நீங்கள் உங்களுடைய குலதெய்வம், விநாயகர் பெருமான், பெருமாள் இந்த மூன்று தெய்வத்தையும் வணங்கி சங்கல்பம் பண்ணி முறையிட்டுட்டு தான் நீங்கள் போயிட்டு இதை செய்யணும். அப்போது உங்களுக்கு இந்த காணிக்கை உடனே அவங்க எப்படியாவது திரட்டி கொடுத்துருவாங்க, உங்கள் பணத்தை கொடுத்துருவாங்க. நிச்சயமாக பணம் தான் கொடுப்பாங்க. எழுதி கொடுக்கறதோ மன்னிப்பு கேட்குறதோ அதெல்லாம் இல்லை, உங்கள் பணம் உங்களை தேடி வந்துடும். இதுக்கு இன்னொரு சக்கரம் இருக்குது. அரை நிலா பிறை நிலா மாதிரி ஒரு ஆகாய வட்டத்தை வரைஞ்சி அது உள்ள இதே எழுத்துக்களை எழுதி இதே பிரயோகம் பண்ணி நீங்கள் செய்தாலும் உங்களுக்கு உடனடியான பலன் துரிதமாக கிடைக்கும். ஆக எத்தனை லட்சமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ அமௌண்ட்டாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்துடும், மறுரூபமாக வரும். பணம் கொடுக்க முடியாதவங்க பொண்ணோ பொருளோ மண்ணோ எதையோ உங்களுக்கு தானமாகும், ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு அதுக்கு செட்டில்மெண்ட் வந்துடும். சரி, கொடுத்த நபர்கிட்ட வந்து பணமே இல்லை, அவனால் முடியலை, அவனுக்கிட்ட பொருளாதாரம் இல்லை அப்படின்னா எந்த நாள் எந்த ஓரையில் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்றத நினச்சி பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு பிராப்தம் இல்லாத ஒரு சூழலாக இருக்கலாம். இது வந்து வெறும் சட்டியில் வந்து நீங்கள் உரண்டி தேடுற மாதிரி இருக்கும். ஏதோ ஒன்றுமே இல்லாத சட்டியில் உரண்டா என்ன வரும்? அது மாதிரி கொடுத்த நபர்கிட்ட வந்து பணம் இல்லை அப்படின்னா அதை சண்டையிடுவதோ இல்லை வேறு ஏதாவது பண்ணுறதோ அது இல்லை. ஆனால் இந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமாக அவருடைய மனதிலே ஒரு பதட்டம் உண்டாகும். உங்களை பற்றிய சிந்தனைகள் அதிகமாக மேலோங்கும். எப்படியாவது அந்த தொகையை திரட்டி கொடுத்துடணுன்ற ஒரு துரிதமான வேலையில் செயல்பாட்டில் இறங்கிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குலதெய்வம் அவங்களுடைய கனவுல உங்களை காட்டிக்கிட்டே இருக்கும். ஒரு மிகுந்த ஒரு பய உணர்வு உண்டாக்கிடும். ஆகையினால் இதனுடைய ரகசியமான முறைகள் இருக்குது. வாட்ஸ்அப்பில் கேட்டு தெரிஞ்சுக்க. ஆன்மீக அன்பு உறவுகளை, சிஷ்யமார்களை, குருமார்களை, மாணவர்களை நீங்கள் வந்து இதை தெரிஞ்சுக்கங்க. பணம் இதை கொடுத்த பணத்தை வாங்கிறதுக்கான ஒரு சூட்சும முறை. தர்மத்தை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோட எப்பவுமே இணைந்திருங்கள். வாழ்க வளமுடன். சிவாய நம.